இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சிம்சோன் ஒரு பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கண்டு அவளை விவாகம் பண்ண வேண்டும் என்று பெற்றோரிடத்தில் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு பெற்றோர்கள், விருத்த சேதனமில்லாத பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கொள்ள வேண்டியதென்ன, நம்முடைய உறவினர்களிலே அநேகர் இருக்கிறார்களே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த சிம்சோன் தான் எதற்காக பிறந்தவன், எதற்காக பிடிக்கப்பட்டவன், எதற்காக அழைக்கப்பட்டவன் என்பதை மறந்து, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே கொள்ள வேண்டும் என்று சொல்லி பெற்றோரின் ஆலோசனையை விட்டு விலகினான். நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் அந்த பெண்ணை காணும்படியாய் நடந்து சென்ற பொழுது பெற்றோர்கள் நடந்து சென்ற வழியை விட்டு அவன் விலகி நடந்தான். ஏனென்றால் அவன் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கின பொழுது ஒரு சிங்கத்தின் வாயை, ஆட்டுக்குட்டியின் வாயை கிழித்து போடுவது போல் அவன் போட்டிருந்தான். அந்த சிங்கத்தை பார்க்கும்படியாய் அவன் கடந்து சென்றான். அந்த சிங்கத்திற்குள்ளே தேனீக்களும் தேனும் இருந்ததை அவன் எடுத்து சாப்பிட்டான், பெற்றோருக்கும் கொடுத்தான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இந்த சிம்சோன் பெற்றோரோட நடந்து செல்லுகின்ற அந்த வேளையிலே பெற்றோருக்கு தெரியாமல் அவன் வழி விலகிச் செல்லுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு பிள்ளைகளே, அநேக விசை நாம் பெற்றோரின் ஆலோசனையை கேட்க மாட்டோம் என்கிறோம். அநேக விசை நான் பெற்றோரை விட்டு வழி விலகி செல்லுகிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம். ஒருவேளை சிம்சோனுடைய முடிவு என்னவென்றால், அவன் கண்கள் தோண்டப்பட்டு அவன் மாவரைத்து கொண்டிருந்தான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை பெற்றோருடைய ஆலோசனையை கேட்க வேண்டும், குறிப்பாக திருமணம் என்ற பந்தத்திலே பெற்றோர் நமக்கு யாரை சொல்லுகிறார்களோ அவர்களையே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக நாம் இஷ்டப்படி நாம் வாழுகின்ற பொழுது அல்லது திருமணம் முடிக்கின்ற பொழுது அதனுடைய பின் விளைவுகள் பரிதாபமாக இருப்பதை நாம் காண முடியும். இங்கே நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறோம். இவன் வழி விலகி போனான், பெற்றோரின் ஆலோசனையை விட்டு விலகினான், பெற்றோரின் வழியை விட்டு விலகினான். அவன் பரிதாபமான அவனுடைய முடிவை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக வாலிப பருவத்திலே நான் எவ்விதமான ஆலோசனைகளை உடையவர்களாக காணப்படுகிறோம், நம்முடைய வழி எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது, நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து அல்லது இச்சைகளால் இழுப்புண்டு நாம் வழி விலகுகின்ற பொழுது ஒரு ஆண்டவரை விட்டே நாம் தூரமாய் விலகி போகிறோம் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தரை விட்டு விலகி போனால் வாழ்க்கையிலே பெரும் கொந்தளிப்பு, பெரும் போராட்டம் உண்டு என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி போனான். அவன் சென்ற கப்பல் பயங்கர சேதத்திற்குள்ளானதை குறித்தும் அவனோடு கூட இருந்த ஜனங்கள் தத்தளித்துக் கொண்டிருந்ததை குறித்தும் நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே நீங்கள் உங்கள் பெற்றோரினுடைய ஆலோசனையை கேட்டால் கர்த்தருக்குள் நடக்கிறீர்கள் என்று அர்த்தம். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி போகாமல் இருக்க பெற்றோர் உங்களுக்கு நல்நடக்கை உள்ளவர்களாக இருந்து உங்களை வழிநடத்துகின்ற அந்த அனுபவத்திலே பெற்றோரின் தகப்பனின் புத்தியை கேள், தாயின் போதகத்தை தள்ளாதே. அப்படி நீ தள்ளினால் பரமதகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு நீ விலகிச் செல்கிறாய் என்று அர்த்தம். விலகி போகாதிருங்கள். கர்த்தருடைய வசனத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை எதற்கென்று பிடித்தாரோ அதிலே நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவருடைய ஆலோசனை உங்களுக்குள்ளே காணப்படும். நீங்கள் நித்திய ராஜ்யத்திற்கு நேராக ஓடுகிறவர்களாக, கிரியை செய்கிறவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.